வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய Golden Bakthi டிவி சேனல் நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் கரம் சிரம் தாழ்ந்து வணங்கி, துலாம் ராசி காலபுருஷனுக்கு ஏழு, சமசப்தம ராசி, வசிய ராசி. மேசத்துக்கும் துலாமுக்கும் என்னைக்கு ஒரு லிங்க் உண்டு. பொருத்தத்தில் பார்க்கும்போது பாருங்கள், வசிய ராசி பொருத்தம்னு சொல்லுவோம். மேச ராசியும் துலாம் ராசியும் எது இருந்தால் இல்லாட்டியும் கண்டிப்பாக அது நல்லாயிருக்கும். மேச ராசியும் துலாம் ராசிக்கும் கண்டிப்பாக பொருத்தத்தில், அது மட்டுமல்ல ரிஷபத்துக்கும் விருச்சிகத்துக்குமே வசிய ராசி தான். ஏன்னா அதிபதி மேசத்துக்கு அதிபதி செவ்வாய், துலாமுக்கு அதிபதி சுக்கிரன். சுக்கிலாம் பரதரம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, சுக்கிலம் செவ்வாய் ரத்தம். அப்போ ரெண்டுமே சமக்கிரகம். அப்போ கணவன் மனைவிக்கு உரியது, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு உரியது, குடும்பத்துக்கு உரியது. இந்த இரண்டு கிரகம் ரொம்ப முக்கியம். அதனால தான் அதை வசியத்தமாக நம்ம முன்னோர்கள் சொல்கிறாங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை தீர்க்கிறோம், தீர்க்கக்கூடிய வழிகள் இருக்கும். அந்த வகையில் இந்த சனியினுடைய வக்கரம் நூற்றி நாற்பது நாட்களுக்கு துலாமுக்கு மத்தியம பலனை கொடுக்கும். எந்த வகையில் மத்தியம பலனை கொடுக்கும்? நீங்கள் முதல்ல செய்யக்கூடியது விவசாய தொழில். துலாமுக்கு முதுகெலும்பாக இந்திய திருநாட்டின் பாரத நாட்டின் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த தொழில் விவசாய தொழில கவனமாக இருக்க வேண்டும். துலாம் ராசினர்களுக்கு விவசாயத்தில் கவனமாக இருங்க. மழை இருந்தாலும் சரி, தண்ணி மோட்ரு பம்ப் செட்டு போட்டு வாஸ் பம்ப் செட் போட்டு விவசாயம் பார்த்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்து தேவையில்லாத அகலக்கால் வைக்காமல் விவசாயத்தை பயன்படுத்திக்கோங்க. தொழில், அலங்காரம், ஜவுளி, அலம், நாட்டியம், நடனம், பாட்டு, கலைகள் சம்மந்தப்பட்டது எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கிறணும். நூற்றி நாற்பது நாட்கள். ஏற்கனவே உங்களுக்கு குரு கடந்த காலத்தில் குரு உங்களுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ குரு வந்து உங்களுக்கு குருவும் மத்தியம பலன் இருக்கும். அதையும் நீங்கள் பார்த்துக்கிறணும். குருவும் மத்தியம பலன் தான். ஏன்னா உங்களுக்கு அட்டமத்தில் குரு. அப்போ என்ன பண்ணணும்? மேற்கண்ட தொழிலை செய்யும் பொழுது எச்சரிக்கையாக இருக்கணும். தயவு செய்து கொடுக்கல் வாங்கல அந்த பேச்சே இருக்கக்கூடாது. துலாம் ராசிக்காரங்களுக்கு எங்கள் சித்தப்பார் பையன் வந்துட்டார், அக்கா பையன் வந்துட்டார், வீட்டுக்காரம்மா தம்பி வந்துட்டான், இவங்க வந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க, இப்படி கொடுத்தது வரலை, அப்புறம் கொடுத்தது வரலைன்னா அதுக்கு திருவாஞ்சியம் போகணும். கடனை கொடுத்தது வரலைன்னா திருவாஞ்சியம் போகணும், திருவிடைமருதூர் போகணும். இதெல்லாம் தேவையா? அப்போ துலாம் ராசி நேயர்கள் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும்.
இந்த குரு பயிற்சியும் சரி, இந்த சனி பயிற்சியும் சரி, கண்டிப்பாக நிதானம் மிக மிக அவசியம். பொருளாதாரத்தில் நிதானம் அவசியம், குடும்பத்தில் நிதானம் அவசியம், கணவன் மனைவி உறவுல அவசியம். காதல் பண்ணுறாங்கல்ல, பாதியில் விட்டுட்டு பாதியில் போகிறது இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப முக்கியமாக கவனமாக இருக்கணும். ஏன்னா எந்த இதில் ஆரம்பிக்குது? பணத்தில் தான் ஆரம்பிக்குது. பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குது? பணப்பிரச்ச பணப்பிரச்சனையில் தான் ஆரம்பிக்குது. ஆக சனி வக்கரமும் கவனமாக இருக்கணும், குருவும் கவனமாக இருக்க வேண்டிய ராசி துலாம் ராசி. போன தடவை நல்லா இருந்தீங்க, உங்கள் தசாபத்தியை பார்த்துக்கணும். உங்கள் தசாபத்தியை பார்த்து கொண்டிருந்தால் நிச்சயமாக இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு மாற்று கருத்து அல்ல, நன்றாக இருக்கும். ஆனால் சனி வக்கரமும் குரு வக்கரமும், குரு வக்கரம் வரும்போது கொஞ்சம் பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொஞ்சம் நல்லாயிருக்கும், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. குரு வக்கரமாகும்போது நிச்சயமாக கொஞ்சம், அதாவது கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் டெவலப் ஆகி வந்துடுவீங்க நீங்கள் குரு வக்கரத்தில். சனி வக்கரத்தில் குரு வக்கரம் உங்களுக்கு மிகப்பெரிய புதுசாக மட்டும் எதுவும் ஆரம்பிச்சிடாதீங்க. துலாம் ராசி நேயர்களுக்கு புதிய தொழிலோ, புதிய நிர்வாகமோ, புதிய புதிய அதாவது புதுசாக ஆரம்பிக்கப்பட்ட சம்மந்தப்பட்ட எது ஆரம்பிக்காதீங்க, எதுவும் செய்யாதீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு தயவு செய்து உள்ளதை அகலக்கால் வைக்காமல் பயன்படுத்திக்கணும். அப்போ என்ன செய்யணும்? நிச்சயமாக உங்களுக்கு என்ன செய்யணும்? கண்டிப்பாக அஷ்டமி கால பைரவர் வழிபாடு, அது தேய்பிறையோ வளர்பிறையோ வழிபாடு, தே கால பைரவர் வழிபாடு நல்லா பண்ணுங்க ஃபஸ்ட்டு. ஏன்னா இப்போதைக்கு உங்களுக்கு பைரவர் வழிபாடு முக்கியம். துலாம் ராசிக்கு பைரவர் தான் முக்கியம், உயிர், அதில் மாற்று கருத்தில். ஏன்னா துலாம்ங்கிறது இப்போ ரெண்டு பக்கமும் சிக்கல் இருக்குது உங்களுக்கு. அப்போ ரெண்டு பக்கம் சிக்கல் இருக்கும்போது துலாம் கண்டிப்பாக துலாம் தான் கால பைரவர் வழிபாடு நல்லா பண்ணுங்க. எந்தெந்த திருவிசநல்லூர் கால பைரவர், கும்பகோணத்தில் திருவிசநல்லூர் சாரதாம்னு சொல்லுவாங்க, சாரதாம், அந்த கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க. அதை சென்னையில் இருக்கக்கூடிய ஊத்துக்கோட்டை அருகையில் இருக்கக்கூடிய ராமகிரின்னு சொல்லுவாங்க. அதாவது நந்திவாயிலேருந்து தண்ணியெல்லாம் வரும், நந்திவாயிலேருந்து தண்ணி வரும் பாருங்க, அந்த மாதிரி நந்திவாயிலேருந்து தண்ணி வரக்கூடிய அந்த காலபைரவர் சந்த அருள்மிகு சந்தான காலபைரவர், அவர் வந்து சந்தான காலபைரவர், அந்த வழிபாடு பண்ணுங்க. இப்படியெல்லாம் வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக உங்களுக்கு தாக்கங்கள் குறையும், தீயவை குறையும், நன்மை பெருக வேண்டாம். நமக்கு நல்லது செய்யணும்னு நினைக்க வேண்டாம், கெட்டது செய்யாமல் இருந்தாலே போதும்னு சொல்கிறோம்ல, அந்த வகையில் நல்லது உங்களுக்கு கிடைக்கும். துளாராசி நேயர்களுக்கு மறுபடியும் சொல்கிற உங்களுக்கு பைரவர் வழிபாடு தான் மிக மிக முக்கியம். வேறு நீங்கள் எந்த தெய்வத்தை கும்பிட்றீங்களோ குலதெய்வத்தை கும்பிட்டுக்கோங்க, குலதெய்வத்தை கும்பிட்டுக்கோங்க, வேண்டான்னு சொல்ல. ஆனால் பைரவர் வழிபாடு மிக முக்கியம்.
அப்போ சனி வக்கரம் கண்டிப்பாக மத்தியம பலனை கொடுக்கும். குரு வக்கரமாகும் போது கொஞ்சம் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நிச்சயமாக இந்த சனி வக்கரத்தினால் அவங்க அவங்களுடைய நட்பு கிரகத்திற்கு விட அவங்க அவங்களுடைய பகைப்பற்ற கிரகங்களுக்கு எதிரடை தன்மையாக இருக்கவங்களுக்கு நல்லது செய்யும். அவங்க உங்களுடைய சுய சாதகத்தை கணித்து கொண்டு நீங்கள் கேள்விகளை கேட்டுக்கொள்ளலாம். தயவு செய்து உங்களுடைய ஜனன ஜாதகத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறி இந்த பதிவினை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். ஈசனே சிவகாமி நேசனே எனகின்ற தில்லைவாழ் நடராஜனே, திருச்சிற்றம்பலம், சிவசிதம்பரம், தில்லையம்பலம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.